கணபதி துணையுடன் காதணி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
போன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சுப விசேஷங்கள் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் செய்யலாம்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலில் அனைத்து சுப விசேஷங்களுக்கும் மாதந்தோறும் நட்சத்திரம் வாரியாக வரும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் வரும் நட்சத்திரங்களில் உங்கள் வீட்டில் செய்யும் குறிப்பிட்ட விசேஷத்திற்கு குறிப்பிட்ட நபரின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது. இப்போது தொடர்ந்து வரும் நல்ல நாட்களை பார்ப்போம்.
குறிப்பு: இந்த பதிவில் சிகை நீக்கி மொட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, புண்ணியாக வாச்சனம், ருது பூஜை, நாமகரணம், பரிகார ஹோமங்கள் மற்றும் அசுப பூஜைகள். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புது வீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது போன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம்.
குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்வதற்கு நல்ல நாட்களை பார்ப்போம். முக்கியமாக குழந்தைக்கு 5ஆம் மாதம், 9ஆம் மாதம், 11ஆம் மாதம் அல்லது 3ஆம் வருடம், 5ஆம் வருடம் செய்ய வேண்டும். திரையில் வரும் நட்சத்திரங்களில் குழந்தையின் நட்சத்திரம் பொருந்தியிருந்தால் போதுமானது.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷன் பெறுங்கள்.
ஒவ்வொருவரும் ஜென்ம நட்சத்திரம் மூலமே நாட்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 20/8/2023 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் 11 மணிக்கு மேல் 12 மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள்.
நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 10/9/2023 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரஹோரை கன்னி லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி.
ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் இணைந்து கொள்ளுங்கள்.
சுப நிகழ்ச்சிகளுக்கு நல்ல நாட்கள் தேவைப்படுவோர் போன் மூலமே தொடர்பு கொள்ள வேண்டும்.
நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 25ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 11/9/2023 திங்கட்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் சந்திரஹோரை சிம்ம லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் செவ்வாய் ஹோரை துலாம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷன் பெறுங்கள்.